ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிக்கன் சாப்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கேரளா சிக்கன் சாப்ஸ் அருமையாக இருக்குது. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இது எப்படி செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அப்படியே நம்மளோட சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வெரி டேஸ்ட், அருமை. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அருமையான சூப்பரான வேறு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரளா ஸ்டைல் சிக்கன் செய்ய போகிறேன். அந்த சிக்கன் எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா சிக்கனை வந்து நல்லா தயிரில் போட்டு நல்லா ஊற வச்சிடணும். இந்த மாதிரி தயிரில் நல்லா கழுவிட்டு, சுத்தமாக கழுவிட்டு இந்த மாதிரி சிக்கனை நல்லா ஒரு மணி நேரம் ஊற விடணும். அந்த தயிர்லேயே ஊற விடணும். இது ஊற விட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து டேஸ்டாகவும் இருக்கும், அது சாஃப்டாயிடும். சிக்கன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாயிரும். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரளா ஸ்டைலு. இப்போ நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து மிளகா, பச்சை மிளகா, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் பட்டை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை வச்சு அரைச்சிருக்கோம், மல்லி அரைச்சிருக்கோம், மிளகு அரைச்சிருக்கோம், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிட்டோம். ஓகேவா? இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம என்னன்னா ஒரு பாட்டை எடுத்து வச்சு வதக்க போகிறோம். எந்த பாட்டு எடுப்போம்? சரி, இப்போ ஒரு கடாயை வந்து அலசிட்டு, கடாய் வச்சு அலசிட்டு பாருங்க, அடுப்பில் வச்சிடுறேன். அடுப்பில் வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து அப்படியே அருமையாக இந்த மசால் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ க்ரீன் கலரில் இருக்குது. இது நல்லா கருப்பாக வர்ற வரலும், நல்லா பொன்னிறமாக கரு நிறமாக வர வரலும் நல்லா வதக்கணும். அப்போ தான் மசால் வாடையெல்லாம் போயிட்டு இந்த சிக்கன் வந்து சூப்பராக இருக்கும். இந்த சிக்கனுக்கு என்ன பேர் அப்படின்னா, அண்டு வந்து நான் ஒரு பேர் வைக்க போகிறேன். கேரளா டிஷ் இது. அருமையாக நல்லா வதங்கி வரட்டுங்க. ஒரு மணி நேரம் ஊற வச்ச இந்த சிக்கனை இதில் சேர்த்துடலாங்க. இதுலேயே காரம் எல்லாமே போட்டுட்டோம். இது பார்த்திங்கன்னா மிளகு எல்லாமே இதில் போட்டுட்டோம். அதனால் பார்த்திங்கன்னா அப்படியே வாசம் செமையாக இருக்குது. அடுப்பில் போடும்போதே செமையாக இருக்குது. இதை நல்லா கொஞ்சம் உப்பு போட்டு, இது அழகாக உப்பு போட்டு உங்களுக்கு நல்லா ஒரு மூடி போட்டு வச்சிடணும். இப்போ கொஞ்சம் உப்பு தூவி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், அப்படியே கிரேவியோட வாசம், அந்த தயிர் எல்லாம் சேர்ந்து வேறு லெவலில் இருக்கும். கடைசியாக நம்ம என்னென்னா இதில் கொஞ்சம் நெய் போட்டு அப்படியே கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் மேலே தூவிட்டோன்னா இந்த தயிர் சிக்கன் பாஸ், தயிர் சிக்கன் பாஸ் ரெடி ஆயிடுச்சு. தயிர் சிக்கன் பாஸ் ஓகேவா? இதோட பேர் பாஸ், தயிர் சிக்கன் பாஸ். சூப்பராக எப்படி பேர் பாருங்கள், அருமையாக வச்சுருக்கேன். இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டாச்சு. நம்ம ஒரு மூடியை போட்டு அது வேகிற வரலும் மூடி நல்லா வேக விடணும் சிம்மில் வச்சு. ஓகேவா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிக்கன் சாப்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கேரளா சிக்கன் சாப்ஸ் அருமையாக இருக்குது. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இது எப்படி செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அப்படியே நம்மளோட சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வெரி டேஸ்ட், அருமை. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.